பதினாலு வருட சச்சினுடைய ரெக்கார்டை அசால்ட்டாக வங்கதேச வீரர் Soumya Sarkar வந்து அடித்து தெருக்கி விட்டுருக்காரு. இருபத்தி நாலு பவுண்டரி அடித்து வந்து புதிய சாதனை வந்து படைச்சிருக்காரு. நியூசிலாந்துக்கு எதிராக வந்து பங்களாதேஷ் ஒன் டே மேட்ச் நடந்து நடந்துட்டு இருக்குது. இந்த மேட்ச்சில் ரெண்டாவது இன்னிங்ஸில் பங்களாதேஷ் வந்து துவக்க வீரர் Soumya Sarkar வந்து தனி ஆளாக நின்று வந்து நல்லா வந்து ப்ளே பண்ணியிருக்காரு. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த வந்து பங்களாதேஷ் வந்து விக்கெட்டிலிருந்து வந்து ஒவ்வொன்றா வந்து தடுமாறினாங்க. ஆனால் ஓப்பனிங் பேட்ஸ்மேனை இறங்கிய Soumya Sarkar வந்து நின்று நிதானமாக விளையாடினார். முதல் ஓவரிலிருந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒம்பது ஓவர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டம் இழக்காமல் வந்து மெதுவாக ஆடி நூற்றி ஐம்பத்தி ஒரு பந்தில் நூற்றி அறுபத்தி ஒம்பது ரன்கள் வந்து குவிச்சிருக்காரு. தன்னுடைய ஆட்டத்தில் இருபத்தி ரெண்டு ஃபோர் ரெண்டு சிக்ஸ் அடித்து வந்து தெருக்கி விட்டுருக்காரு. இதே சாதனையை பதினாலு வருடத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய சச்சின் டெண்டுல்கர் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நூற்றி அறுபத்தி மூணு ரன்களை மட்டுமே எடுத்திருந்தார். அதை விட ஆறு ரன் அதிகமாக அடித்து புதிய சாதனை வந்து இந்த பங்களாதேஷ் வீரர் வந்து படைச்சிருக்காரு. இந்த மேட்ச்சில் பங்களாதேஷ் டீம் வந்து இரநூத்தி தொண்ணூத்தொரு ரன்கள் எடுத்தாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அதிகபட்ச ஸ்கோர் போர்டாக இருக்குது. அதாவது அவங்க விளையாண்ட ஒன் டே மேட்ச்லேயே வந்து இது அதிகபட்ச ரன்களாக பார்க்கப்படுகிறது. என்னதான் வந்து பங்களாதேஷ் டீம் அதே மாதிரிக்கு அவங்களுடைய பிளேயர் Soumya Sarkar வந்து நல்லா விளையாண்டாலும் இந்த மேட்ச்சில் வந்து சோகமாக வந்து தோத்துட்டாங்கன்னே சொல்லலாம். நியூசிலாந்துடைய எல்லா பிளேயர்ஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஆவரேஜாக விளையாண்டுருக்காங்க. அதில் முக் இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து வில்லிங்கன் எண்பத்தொம்போது ரன்களும் ஹென்ரி நிக்கோல்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து தொண்ணூத்தஞ்சு ரன்கள் எடுத்தாங்க. இதனால் ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் நியூசிலாந்து அசால்ட்டாக வந்து பங்களாதேஷை வந்து ஜெயிச்சிட்டாங்க. என்னதான் இந்த மேட்ச்சில் வந்து Soumya Sarkar அதே மாதிரி பங்களாதேஷ் டீம் வந்து அதிக ரன்கள் அடித்தாலும் வந்து அவங்களுடைய ரன்கள் எல்லாமே வந்து வீணானது.